நம்ம விக்ரம் இருந்துக்கிட்டு இப்போது அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா சிவனாண்டியோட கேஸை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இதில் அந்த காசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆனது, அது மட்டும் இல்லாமல் காசி இப்போ கோமாக்கு போனது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவே இருந்துகிட்ருக்கு. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காசியோட, அதாவது காசியை வச்சு தான் இந்த கேஸை ஈஸியாக முடிக்கணும், அவன் வாயால் உண்மையை வர வச்சுட்டா போதும், யார் வந்து பார்த்தீங்கன்னா அவனை கொல்ல ப கொலை பண்ண சொன்னாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் ஈஸியாக முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு வந்து நினச்சாங்க. ஆனால் என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காசி கோமாவிலேயே இருந்தாலுமே கூட இப்போது அவன் சொல்லாததை கூட இந்த ஜெயிலர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சிடறான். அதை கேட்டதும் தான் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்துட்டு, டேய் ஜெயிலர், உனக்கும் இதில் சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் உன்னை தான்டா நான் அடுத்தது டார்கெட் பண்ண போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தேவையான வழிகள் எல்லாத்தையுமே செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு ஏற்கனவே இனியா மேலே பயங்கர கோவத்தில் இருந்துகிட்ருக்காங்க. இனியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய அவங்க கிட்ட கூட சொல்லாமல் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டாங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால. அதே சமயம் இப்போது நம்ம இவங்க விக்ரம் வந்துட்டு இப்போது வீட்டுக்கு வந்திருக்க சமயமாக பார்த்து நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு ஓடிடுறாங்க அந்த காசின்றவங்க. அந்த காசி தப்பிச்சு ஓடின உடனே, அதாவது இது எல்லாமே இந்த மாயாவோட பிளான். மாயா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த காசியை தப்பிக்க வச்சு அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர வச்சு தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் கடைசியில் காசியை வந்து பார்த்தீங்கன்னா காரை வச்சு அடித்து தூக்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது ஆரம்பத்தில் அவனை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் சேவ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருந்தாங்க. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அதாவது பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுபாஷ் இருந்துக்கிட்டு அவனை வந்து பார்த்தீங்கன்னா துரத்திட்டு வராங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் இந்த ஒரு ஆக்சிடென்ட்டே நடக்குது. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது காசி வந்து கோமாவில் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிலருக்கு தெரிய வருது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் வந்துட்டு விக்ரமுக்கு ஃபோன் பண்ணி என்ன நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த காசி இப்போ எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நார்மலாக விசாரித்தவங்க கடைசியில் கோமாவில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே அப்பாடா நம்ம சேஃப் ஆகிட்டோம், எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை யாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்படியே ஃப்ரீ ஆனது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஆகணும், விடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா விட்ட உடனே நம்ம விக்ரமுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி. உன் மேலே ஆல்ரெடி எனக்கு நிறைய டவுட் இருந்துட்டு இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, இந்த காசியோட ஆக்சிடெண்ட்டுக்கும் அதே மாதிரி அந்த சிவனாண்டியோட சாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உன்கிட்ட தான் வரேன், நீ கவலையப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜெயிலுக்கு தேவையான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்டுபிடிச்சி இப்போது அந்த ஜெயிலரை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணிடுறாங்க. ஜெயிலருக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா இப்போ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காசு இருந்துட்டு கோமாவிலே இருந்துகிட்ருக்கான். ஆனால் இது எல்லாமே எப்பட்றா சாத்தியமாச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்ருக்கான். நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மைண்டை யூஸ் பண்ணி இப்போ அவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போகிறது மட்டும் இல்லாமல் அடுத்தது அவன் பின்னாடி இருக்கிற அந்த மாயாவையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.